ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது இரண்டாம் திருமொழி, 10வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். அல்லி மாமலர் மங்கை நாதன் அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவி மனத்தனாம் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன்தமிழ் மாலை வல்லார் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. அல்லி மாமலர் மங்கை நாதன் அரங்கன் மெய்யடியார்கள்தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் அவரே. அல்லி மாமலர் மங்கைநாதன் அர்த்தம் புரியுது. தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மியினுடைய கணவன் ஸ்ரீயப்பதி. அரங்கன் திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமான், அவனுடைய மெய்யடியார்கள்தம் அவனுடைய உண்மையான அடியவர்களுடைய எல்லையில் அடிமை திறத்தினில் அவர்கள் செய்கின்ற கைங்கரிய திறன்களில் பிடிச்சிக்கலாம். எல்லையில்னா எல்லை இல்லாத, இதைத்தான் செய்வேன் அதைத்தான் செய்வேன்லாம் கிடையாது. எல்லாத்துலேயும் தன்னுடைய தலையில் போட்டுக்கொண்டு அவ்வளவு கைங்கரியர்களாக இருப்பவர்கள் அந்த திறமையில் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம் எப்பொழுதும் ஆசைப்படுகின்ற மனத்தை உடையவராய் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன். இதே தான் இந்த எக்ஸ்பிரஷன் வந்துகிட்டே இருக்கும் குலசேகரவருக்கு. கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன், கோழிக்கோன்னா கோழிக்கோட்டுக்கு ராஜான்னு புரிஞ்சுக்கலாம். கூடல் நாயகன் நான் மதுரையையும் ஆண்டவர் அவர். கொல்லிகாவலன் கொல்லி நாடு அதையும் ஆண்டவர். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் விசேஷமாக இல்லை, இதெல்லாம் நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கின்றது இந்த எக்ஸ்பிரஷன். இப்படி கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன், குலசேகர ஆழ்வார் அருளி செய்த சொல்லின் இன்தமிழ் மாலை, சொற்களிலேயே சிறந்த சொற்களால், இனிமையான சொற்களால் செய்யப்பட்ட இந்த பாசுரத்தை, இந்த பாசுரங்களை வல்லவர், இந்த பாசுரங்களை வல்லவர்கள், ஓதக்கூடியவர்கள், ஓதி வைக்கக்கூடியவர்கள், அதனுடைய கருத்தறிந்தவர்கள், குலசேகரனுடைய மனப்போக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதை உணர்பவர்கள், இவர்கள்தான் வல்லவராக இருக்க முடியும். இந்த பாசுரம் தெரியும் அப்படிங்கிறதுனால வல்லவர்னு சொல்ல இயலாது. வல்லவர்ங்கிறவர் தெரியும், அவர்களே ஓதுவார்கள், ஓதுவும் விற்பார்கள், மற்றவர்களுக்கு பொருள் சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். குலசேகராழ்வாருடைய மனப்போக்கு என்னவாக இருக்கும் என்பதையும் உணர்ந்து சொல்லக்கூடியவர்கள் தான் வல்லவர். அப்படிப்பட்ட வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. அவர்கள் எம்பெருமானுடைய தொண்டர்களுக்கு தொண்டர்களாக ஆவார்கள். தொண்டர் தொண்டர். இதுதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அல்லி மாமலர் மங்கை நாதன் அரங்கன் மெய்யடியார்கள்தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் அவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.